Hi friends, welcome to VN'S ultimate kondattam. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம், நம்ம காஞ்சிபுரம் அருள்மிகு ஏகாம்பரநாதர் திருக்கோயிலில் பார்த்தீங்கன்னா குடமுழுக்கு விழா வந்து வெகு சிறப்பாக நடக்க இருக்குது. ஸோ இந்த குடமுழுக்கு விழா என்னைக்கு நடக்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 8/12/2025 திங்கட்கிழமை காலை 5:30லேருந்து 7 மணிக்குள்ளாக வந்து இந்த திருக்குட முழு நன்னீராட்டு பெருவிழா வந்து நடக்க இருக்குது. ஸோ அதை ஒட்டி பார்த்தீங்கன்னா 4ஆம் தேதி, அதாவது வியாழக்கிழமையிலேருந்தே பார்த்தீங்கன்னா பூஜைகள் வந்து இந்த யாகசாலை பூஜைகள் வந்து ஆரம்பமாகுது. ஸோ வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய 4 நாட்கள் பார்த்தீங்கன்னா யாகசாலை பூஜை வந்து வெகு சிறப்பாக நடைபெற இருக்குது. ஸோ அதையொட்டி பார்த்தீங்கன்னா 8ஆம் தேதி திங்கட்கிழமை திருக்குடமுழ நன்னீராட்டு பெருவிழா நடந்து வருது. ஸோ நீங்களும் வந்து இந்த கோயில் கும்பாபிஷேகத்தை கலந்து கொண்டு இந்த ஏகாம்பரநாதர் திருக்கோயிலை வந்து தரிசிக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த திருக்கோயிலோட வரலாறும் இந்த பார்த்தீங்கன்னா இந்த நன்னீராட்டு பெருவிழாவோட அழைப்பு இதை வந்து நான் ஃபஸ்ட்டு இங்கே அட்டாச் பண்ணியிருக்கேன். இந்த ஃபஸ்ட்டு இதில் அது ஒரு டீட்டெயில்ஸ் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ அதை ஒட்டி பார்த்தீங்கன்னா இந்த கோவிலோட வரலாறு மற்றும் இதோட கோவிலோட அமைப்புகளை பற்றி நான் வந்து ஒரு வீடியோவாக வந்து போட்டிருக்கேன். அதை அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. இந்த கோயிலோட வரலாறு நான் சொல்லிகிட்டே வரேன். இந்த ஏகாம்பரேஸ்வரர் கோயில் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. பஞ்சபூத ஸ்தலங்களுள் இதுவும் ஒன்று. இந்த தலம் பார்த்தீங்கன்னா பஞ்சபூதங்களில் ஒன்றான நிலத்தை குறிக்கிறது. இந்த கோவிலின் முக்கிய கடவுளான சிவன் ஏகாம்பரேஸ்வரர் என்றும் பெயரிலும் அம்பிகை காமாட்சி அம்மன் என்ற பெயரிலும் அழைக்கப்படுகிறார். மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலோட பரப்பளவு பார்த்தீங்கன்னா 40 ஏக்கர் பரப்பளவில் வந்து இந்த கோவில் வந்து அமைந்திருக்குது. இங்கு உள்ள சிவபெருமான் பார்த்தீங்கன்னா பிருத்திவி லிங்கம் என்றும் அழைக்கப்படுகிறார். மேலும் இந்த சிவபெருமான் மணலால் ஆனவர். இதனை சுயம்பு என்று கூறுவதுண்டு. அதனால் இந்த சிவபெருமானுக்கு அபிஷேகங்கள் நடப்பது கிடையாது. மாற்றாக லிங்க வடிவில் உள்ள ஆவுடையாருக்கே அபிஷேகங்கள் நடைபெறும். மேலும் இந்த மற்ற கோயில்களைப் போல அம்மனுக்கு என்று தனியாக சந்நிதி கிடையாது. மற்ற கோயில்களில் போல விநாயகர், முருகர் போன்ற கடவுள்களுக்கு இங்கு காட்சி தருகிறார்கள். முதல் பிரகாரத்தின் ஈசான மூலையில் நிலத்துண்டு பெருமான் சந்நிதி அமைந்துள்ளது. மேலும் இந்த கோவிலில் 108 வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்றாக விளங்குகிறது. இந்த கோவில் வரலாறு பார்த்தீங்கன்னா முதல் முதலில் பல்லவர்களே இந்த கோவிலை கட்டியுள்ளனர் என்பதற்கு சான்றாக பல்லவ கால சிற்பங்களும் கல்வெட்டுகளும் இங்கு உள்ளன. பின்னர் சோழர்களால் புனரமைக்கப்பட்டு கோவில் வளர்ச்சி அடைந்தது. மேலும் அப்பர், சுந்தரர், திருநாவுக்கரசர், ஞானசம்பந்தர் ஆகிய நால்வரால் பாடப்பெற்ற தலமாக கருதப்படுகிறது. இந்த கோவிலோட தலவிருட்சம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கோவில்களுக்கும் தலவிருட்சம் என்ற ஒரு மரம் உண்டு.
இந்த வகையில் இந்த கோவிலுக்கு தலவிருட்சம் என போற்றப்படுவது 3500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த மாமரம். இந்த மாமரத்தில் 4 கிளைகள் உள்ளன. வெவ்வேறு காலங்களில் இந்த மாமரத்தில் உள்ள 4 கிளைகளில் 4 விதமான மாம்பழங்கள் உருவாகும் என்பது இது தனி சிறப்பாகும். இங்கு 4 கிளைகளும் ரிக், யஜுர், சாம, அதர்வன என 4 வேதங்களை குறிக்கின்றன. இந்த கோவிலோட தல வரலாறு பார்த்தீங்கன்னா, பார்வதி திருக்கைலாயத்தில் சிவபெருமான் கண்களை விளையாட்டாக மூடியதால் உலகம் இருளில் மூழ்கியது. சிவபெருமான் நெற்றிக்கண்ணை திறந்து உலகத்துக்கு வெளிச்சம் தந்தார். இந்த தவறால் பார்வதி பூலோகத்திற்கு சென்று தன்னை நோக்கி தவம் இருக்கச் சொன்னார் சிவபெருமான். பார்வதியும் காஞ்சிபுரத்தில் கம்பா நதிக்கரையில் ஒரு மாமரத்தின் அடியில் மணல் லிங்கம் செய்து பூஜித்தார். பார்வதியின் தவத்தை உலகிற்கு அறிய செய்ய சிவபெருமான் கம்பா நதியில் வெள்ளத்தை உண்டாக்கினார். பார்வதி தனது மணல் லிங்கத்தை வெள்ளம் அடித்துச் செல்லாமல் இறுக கட்டி அணைத்து கொண்டார். உடனே சிவபெருமான் அந்த மாமரத்தின் அடியில் தோன்றி பார்வதிக்கு அருள் புரிந்து 2 படி நெல்லை கொடுத்து காமாட்சி என்ற பெயரில் காமக்கோட்டத்தில் 32 அரங்கங்களை செய்ய பணிந்தார். பார்வதி வழிபட்ட மணல் லிங்கம்தான் பிருத்திவிலிங்கம். அந்த மாமரம்தான் ஸ்தல விருட்சம். காமக்கோட்டம் தன் காமாட்சி அம்மன் கோவிலில் பார்வதி கட்டித் தழுவியதால் இங்குள்ள சிவபெருமானை தழுவ குழைந்தார் என்று அழைப்பர். ஸோ உங்களுக்கு நேரம் கிடச்சுன்னா இந்த கும்பாபிஷேகத்தில் இந்த கோவிலோட திருப்பணியிலையும் கலந்துக்கிட்டு இறைவனோட அருள் பெறுங்க. Thank you for வாட்சிங்.